ஹாய், இப்போ வந்து நான் வந்து என்ன சொல்ல போகிறேன்னா, இன்றைக்கி எடுத்த ஒரு வீடியோ வந்து அழகாக மேக் பண்ணியிருக்கேன். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, பொங்கல் செலப்ரேஷன் தான். செலப்ரேஷன்னா காம்படிஷன். சூப்பராக இருந்தது இன்றைக்கி எக்ஸ்பீரியன்ஸு. செம்ம செம்ம, வார்த்தையே இல்லை சொல்கிறதுக்கு. ஏன்னா நம்மளோட திறமையை வந்து வீட்டுக்குள்ளேயே புதைச்சி வைக்கிறதுக்கு பதிலாக வெளில கொண்டு போய் காட்டும் போது தான் நம்மளுக்குள்ளே உள்ள திறமையாக இருக்குன்னு இருக்கான்னு சொல்லிட்டு நம்மளுக்கு ஒரு ஆச்சரியம் வரும். அதுக்கு முன்னாடி எங்கள் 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 பையனோட ஸ்கூல் ஃபாதர் வந்து கொஞ்சம் மோட்டிவேஷன் ஸ்பீச் கொடுத்தாரு. எப்பயுமே வந்து பார்ட்டிசிபேஷன் எல்லாத்துலேயுமே பண்ணணும், வின் பண்ணுறதுக்காக இருக்கக்கூடாது, எல்லா போட்டிகளும் வந்து பார்ட்டிசிபேட் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். ரொம்பவே கைண்டான ஒரு பர்சன், ச சரியான சூப்பரான ஒரு நல்ல மனுஷனாக அவர் தான். எனக்கு ரொம்ப பிடிக்கும் எனக்கு அவரை, விஜய் ஃபாதரை. அது மாதிரி கோலம் போடுறதுக்கு ஒரு ஹெல்ப்பர் கொடுத்தாங்க. அந்த அக்காவும் சூப்பராக எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க. பாருங்கள், உள்ளே போயிட்டு வீடியோ போய் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேவா?
பெற்றோர்களுக்கு ஊக்கப்படுத்துவதற்கு, ஏன்னா நீங்களும் வீட்லேயே இருக்கீங்க. நிறைய பேர் வந்து வீட்டில் வந்து பெரிய ஆக்டிவிட்டிஸ் இல்லாமல் தனியாக இருப்பீங்க. ஸோ உங்களை மோட்டிவேட் பண்ணுறதுக்கும் நீங்கள் கொஞ்சம் நல்லா பார்ட்டிசிபேட் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்றதுக்காக ஃபாதர் கிட்ட சொன்னப்போ கரஸ்பாண்டன்ட் ஃபாதர் என்ன சொன்னாங்க, இமீடியட்டாக செய்யுங்க அப்படின்னாங்க. So that's the reason we all call you. பரவாயில்ல, இப்போ ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்லேயே வந்து கிட்டத்தட்ட பதிமூணு பேட்ச் வந்துருக்கு. ஓகே, பதினோரு பதினோரு பேட்ச் பதினோரு பேட்ச் வந்திருக்கீங்க. Winning is not important, but participation is very important. But of course will give four prize, first, second, third, fourth prize நம்ம கொடுக்கலாம். Others you just participate active. Okay, அதனால் எனக்கு ப்ரைஸ் கிடைக்கல அதனால் நான் நெக்ஸ்ட் இயர் பார்ட்டிசிபேட் பண்ண மாட்டேன் அப்படிலாம் இல்லை. பட் நீங்கள் you can always participate. அதை கரஸ்பாண்டன்ட் வந்து சில வேர்ட்ஸ் சொல்லிட்டு then you read out the rules, நம்ம தொடங்கலாம்.
வாழ்த்துக்கள், நல்லாயிருக்கும்.
Thank you.
Father சொன்னது மாதிரி நம்ம மைண்ட் வந்து வெறும் அது கிச்சனில் விட அப்படியே முடியக்கூடாது. இல்லை நீங்கள் செய்கிற வேலை இல்லை, இந்த மாதிரி நிறையா டிஃப்ரெண்ட் ஆக்டிவிட்டீஸில் நம்ம மைண்டை பண்ணும்போது நமக்கே ஒரு தெளிவு கிடைக்கும். நல்லது, வாழ்த்து. நீங்கள் வந்ததே ரொம்ப சந்தோஷம். நிறைய பேர் எல்லாம் இந்த மாதிரி வெளியே வந்து போகணும், நிறைய பேர் அவங்க யோசிப்பாங்க. அதெல்லாம் நம்ம
யாராவது ஒரு வாலண்டியர் வந்து நீங்கள் லாட் எடுத்துக்கலாம். என்ன நம்பர் வருதோ அந்த நம்பரில் போயிட்டு நீங்கள் உங்கள் ரங்கோலியை ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகே, உங்களுக்கு வந்து maximum till four thirty, okay, ஒரு டூ ஹவர்ஸ் ஆகுமா? ஃபோர் தேர்ட்டி வரைக்கும் போகலாமா? அதுக்கு மேலனாலும் டைம்னாலும் நீங்கள் சொல்லணும். அதுக்கப்புறம் ரொம்ப எக்ஸ்டெண்ட் போயிட்டே இருக்கும்.
யாரும் நைட்லாம் இருந்துட்டு போட தேவையில்லை.
அதுக்கப்புறம்
Four thirty okay sir, two hours okay.
four thirty four four thirty கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு, சரிங்களா? அதுக்கப்புறம் நம்ம ஸ்கூல் பையன் ஒருத்தர் தனிஷ்னு ஒருத்தர் இருக்கான். ஸோ டென்த் ஸ்டாண்டர்ட், அவன் வந்து சென்னையில் நடந்த ஃபோட்டோ எக்ஸிபிஷனில் கலந்துக்கிட்டான். அவனுடைய அவன் வரைஞ்ச பெயிண்டிங்ஸ் தான் நாங்கள் இங்கே ஹேங் பண்ணியிருக்கோம். ஸோ அப்படியே முடிச்சுட்டு பிறகு நீங்கள் அப்படியே அதையும் ஒரு பார்வை. ஓகே,
ஏய் சூப்பராக இருக்குப்பா.
மார்னிங் சார் ஒரு
ஹாய், என்னடா கலர் கலராக எங்கேயோ நின்று போட்டுட்டு இருக்காளே மண்ணிலன்னு பார்க்குறீங்களா மக்களே? இது வந்து என் பையனோட ஸ்கூலு தான் மக்களே. அங்கே வந்து பொங்கல் செலிப்ரேஷனுக்காக ரங்கோலி காம்படிஷன் வச்சுருந்தாங்க. அது வந்து தீம் வந்து நீங்கள் என்ன வேணாலும் வரைஞ்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. இது வந்து சண்டே முடிஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு நினச்சேன். ஏன்னா மெசேஜ் வந்து நான் பார்க்கல. என் வீட்டுக்காரர் தான் சொல்லிச்சு, இது மாதிரி ஸ்கூலில் வந்து காம்படிஷன் வச்சுருக்காங்க, போய் கலந்துக்கிறியான்னு கேட்டுச்சு. என்ன இப்படி சொல்கிறியே, எனக்கு ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். ஆனால் வந்து நீ எல்லாம் வந்து இந்த காம்பவுண்டுக்குள்ளேயே தான் வந்து போடுவ போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னிச்சு. அப்படிலாம் இல்லை, என்னால் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தேன். ஆனால் அவன் கோவிலுக்கு போன காரணத்தால் என்னால் வந்து கலந்துக்க முடியலையோ அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். பார்த்தா இன்றைக்கும் என் என் பையனோட மிஸ்ஸு வந்து ஃபோன் பண்ணி, இது மாதிரி மேம் கோலம் காம்படிஷன் நடக்குது, நீங்கள் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கான்னு சொல்லிட்டு கேட்டாங்க. உடனே சரி நானும் ரெடியாக இருக்கேன் மேம் அப்படின்னு சொல்லிட்டு, ஹெல்த் இஷ்யூ இருக்குது, ஆனால் வந்து பரவாயில்ல, எப்படியாவது வந்து என் பையனை சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ணணுங்க. ஏன்னா எனக்கு என் பையனை வந்து அவன் சந்தோஷப்படணும், நான் வந்து வின் பண்ணி அவனை வந்து சந்தோஷப்படணும்னு நான் நினப்பேன். அவனும் நல்லா வின் பண்ணணும்னு நினப்பான். ஆனால் அவன் வின் பண்ண மாட்டான். ஆனால் ஃப்யூச்சரில் வின் பண்ணுவான்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. அவனுக்காகவே வந்து நான் களம் இறங்கி இருக்கிறேன் மக்களே. பக்கத்தில் உள்ளவங்களாம் வேறு வேறு கோலம் போட்டிருக்காங்க, அது நாளைக்கு எடுத்துகிட்டு வந்து காட்டுறேன். என் வீட்டுக்காரர் தான் வீடியோ எடுத்துகிட்ருக்காரு. லாங் வீடியோலாம் அப்படியே லாங் டிஸ்டன்ஸ்லாம் வச்சு எடுத்து எடுத்துகிட்டு பார்த்துட்ருக்காரு மக்களே. எனக்குமே சந்தோஷமாக இருக்கும். நிமிர்ந்து கூட பார்க்கல, சரியான இடுப்பு வலி, ரெண்டு ஹவர் நிமிரவே முடியல, காலெல்லாம் சரியான வலி, சுத்தமாக நிமிர கூடவே முடியலை, உட்காரவும் முடியலை. கோலம் நான் ஃபஸ்ட்டே போட்டு வந்து உக்காந்துட்டேன். எப்படி இருக்குன்னு நீங்கள் தான் சொல்லணும். ஒரு தீம் வச்சு தான் நான் வந்து போட்டிருக்கேன். எல்லாருமே வந்து என்கரேஜ் பண்ணாங்க. மிஸ்ஸுங்க வந்து சரி, ஸ்டூடெண்ட்ஸ் சரி, ஆண்டி உங்கள் கோலம் சூப்பராக இருக்குது ஆண்டி, மேம் வந்து மேம் உங்கள் கோலம் சூப்பராக இருக்குது, ஒரு தீம் வச்சு அழகாக போட்டிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. எனக்கு என்ன நான் சொல்ல வரேன்னு தெரியுங்களா, எனக்கு பரிசு கிடைக்குதோ கிடைக்கலையோ எனக்கு அது அப்பாற்பட்ட விஷயம். அந்த பாராட்டுக்காக ஏங்குவாங்க பார்த்தீங்களா, அது யார் சொன்னால் தான் என்னங்க, யாரோ நம்மளுக்கு தெரிஞ்சவங்க சொன்னால் அது வந்து நம்ம மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆனால் யாரோ அந்த ஸ்கூலில் ஒரு டீச்சர்ஸுங்க, அவங்கள்ட்ட நான் பேச கூட கிடையாது. அவங்க ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்து சூப்பராக இருக்கு ஆண்டி, சூப்பராக இருக்கு ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்பவே மனசு சந்தோஷமாக இருந்தது. வின் பண்ணுறேனோ இல்லையோ, அது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி தான் வந்து நான் வந்து இப்போ நைட்டில் தான் உட்காந்து ரெக்கார்ட் பண்ணிகிட்ருக்கேன். ஆக்சுவலி பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை இன்றைக்கி தான் வந்து ரிசல்ட்டு வரும். என்ன ரிசல்ட் வருதுனாலே தெரியாது. இருந்தாலும் என்னுடைய ஹார்ட் ஒர்க்கை நான் போட்டு செஞ்சுருக்கேன். என் வீட்டுக்காரர் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாருங்க. என் கலரே இந்த கிரே கலர் என்னது செங்கல் கலர் கிடைக்கவே இல்லை எனக்கு. போயிட்டு வில்லிவாக்கத்தில் தான் போய் வாங்கிட்டு வந்தார். ரொம்பவே கஷ்டப்பட்டுச்சு பாவம்.